எல்லாமே பேங்க் சீஸ்டு வெஹிக்கிள்ஸ். ஒரு லோன் கட்ட முடியலன்னு ஒரு ரீசனுக்காக மட்டும் தான் வரும். ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த கார் வந்து நீங்கள் சொந்தமாக்கலாம். ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த கார் வந்து நீங்கள் சொந்தமாக்கலாம். ஃப்ரீயாகவே இந்த கார் வந்து லோன் பண்ணிவிட்டு ஜீரோ இனிஷியல் பேமெண்ட்டில் தாராளமாக பண்ணலாம். 40,000 ரூபா இருந்தால் இந்த காரை நீங்கள் சொந்தமாக்கலாம். ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா போட்டிங்கன்னா இந்த கார் நீங்கள் சொந்தமாக்கலாம். 7 சீட்டர் கார். ஒரு கார் இங்கிருந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா 10 வருஷம் யூஸ் பண்ணுற மாதிரி கார் மட்டும்தான் இங்கே நம்ம வந்து டாப் கியர் கார்ஸில் கொடுக்குறோம். யாரெல்லாம் புக் பண்ணி டெலிவரி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கோல்டு காயின் வந்து பரிசாக கொடுக்குறோம். மார்க்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்க. நம்ம ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். 15 பேங்க் வந்து நம்ம கூட டைப்பில் இருக்காங்க. ஸோ நீங்கள் நம்ம ஷோரூமுக்கு வந்தால் மட்டும் போதும்.
தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் சீஸ்டு வெஹிக்கிள்ஸ் பண்ணுறதுல one of the number 1 showroom அப்படின்னு சொல்லலாம் Top Gear Cars. Hello friends, welcome to Vera Level Channel. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Top Gear Cars தான் வந்திருக்கோம். தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் சீஸ்டு வெஹிக்கிள்ஸ் பண்ணுறதுல one of the number 1 showroom அப்படின்னு சொல்லலாம் Top Gear Cars. நம்ம கார் ஷோரூம் பற்றியும் கார்ஸை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நம்மளோட எம்டி சார் இருக்காரு. சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கு sir.
Okay sir, last time video பண்ணியிருந்தா நல்லா இருந்துச்சு சார்.
சரிங்க,
ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கார் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
ஓகே.
நம்ம டாப் கியர் கார்ஸை பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் மட்டும் கொடுத்துருங்க சார்.
நம்ம டாப் கியர் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போத்தனூர் டு chettipalyam main ரோட்டில் வந்து Eashwar nagar பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் மணி ஸ்டோருக்கு ஆப்போசிட் கட்டுக்குள்ள தான் நம்ம ஷோரூம் அமைஞ்சிருக்குது. இப்போ திருப்பூர், பொள்ளாச்சி இங்கே எங்கிருந்து வரதுனாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வரக்கூடிய இடம் தான் இது. ரெண்டாவது நம்ம பண்ணக்கூடிய கார்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பேங்க் சீஸ்டு வெஹிக்கிள்ஸ். ஒரு லோன் கட்ட முடியலன்னு ஒரு ரீசனுக்காக மட்டும் தான் வரும். எல்லா காரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்ச கார்ஸ் மட்டும்தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் யூஸ் பண்ணுற கார்ஸ் மட்டும்தான் நம்ம டாப் கியர் கார்ஸில் நம்ம கொடுக்குறோம். ஒரு கார் இங்கிருந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா 10 வருஷம் யூஸ் பண்ணுற மாதிரி கார் மட்டும்தான் இங்கே நம்ம வந்து டாப் கியர் கார்ஸில் கொடுக்குறோம். அதான் மெயினுங்க.
இப்போ என்ன பட்ஜெட்ல இருந்துங்க சார் கார்ஸ் இருக்குது?
இங்கே இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபாலேருந்து பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபா பட்ஜெட் வரைக்கும் நம்மக்கிட்ட இப்போ கார் வந்து அவைலபிள்ங்க. ஒரு புது கார் ஷோரூமுக்கு நீங்கள் போனீங்கன்னா என்ன ஃபீல் கிடைக்குமோ அதே ஃபீல் நாங்கள் கிளியராக பண்ணிக்குவோம்.
ஓகேங்க சார். ஓகே சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க் அண்ட் சேல் வெஹிக்கிள் தான் வச்சிருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் பேங்க் சீஸ்டு வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் மெயினாக பண்ணுறீங்க. இப்போ பேங்க் சீஸ்டு வெஹிக்கிள்ஸ் என்ன மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க? பேங்க்லேருந்து சீசார் வெஹிக்கிள் எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க?
பேங்க்கில் சீசார வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி அவங்க இந்த மாதிரி சீசிங் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
லோன் கட்ட முடியாத வண்டி தான் இல்லை?
ஆமாம், லோன் கட்ட முடியாத வெஹிக்கிள் தான் சொல்லிடுவாங்க. அப்புறம் எங்களுக்கு அந்த தகவல் வரும்போது நாங்கள் உள்ளே போய் பார்த்துச்சுன்னா கார் எல்லாமே இன்ஸ்பெக்ஷன் பண்ணி முடிச்சிருப்பாங்க. காரோட கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா A class, B class, C class இந்த மாதிரி கிளாஸ் இருக்கும். நாங்கள் மேக்ஸிமம் நம்மக்கிட்ட வர கார்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா A to B, இதுக்கு கம்மியான கார்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் கிடையாது. இந்த ஏ கிளாஸ், பி கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 to 10 years தாராளமாக ஓட்டக்கூடிய வண்டி. நீங்கள் சி கிளாஸ் எடுத்தீங்கன்னா அந்த டைமிங் சொல்ல முடியாது. ஒரு பிலோ 5 இயர்ஸ் அந்த மாதிரி தான் ஓட்ட முடியும்.
Okay okay
நிறைய பேர் கமெண்ட்ல ப்ரைஸ் ஜாஸ்தி அந்த மாதிரிலாம் நிறைய மென்டாலிட்டியோட பேசுவாங்க. ஸோ கார் இங்கே வந்து பார்க்குறவங்களுக்கு தான் அதோட இது என்னன்னு தெரியும். இங்கே வந்து பார்த்துட்டு நம்மளை கம்ப்ளைண்ட் சொல்ல சொல்லுங்கள், அது முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
sir, okay sir. Car வாங்கி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் கண்டிப்பாக வருவாங்க. வரவங்களுக்கு ஏதாவது ஆஃபர் மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்?
இப்போது ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் தேதி ஆயுத பூஜை வருது.
சரிங்க.
ஸோ அந்த ஆயுத பூஜைக்கு இன்றைக்கி என்ன டேட்டு? 11ஆம் தேதி.
செப்டம்பர் 11ஆம் தேதிங்க.
செப்டம்பர் 11லேருந்து உங்களுக்கு செப்டம்பர் 30 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் புக் பண்ணி டெலிவரி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோல்டு காயின் வந்து பரிசாக கொடுக்குறோம்.
செப்டம்பர் 30. Super sir. Gold coin gift இல்லைங்களா? புக் பண்ணி டெலிவரி எடுக்கிறவங்க மட்டும் தான்.
கோல்டு காயின் கிஃப்ட் கொடுக்குறோம். டெலிவரி எடுக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கோல்டு காயின் நம்ம கிஃப்ட்டாக கொடுக்குறோம்.
ஓகே சார், கார்ஸ்லாம் பார்த்தலாங்களாங்க சார்?
பார்த்தலாங்க.
ஓகே சார், இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் காருங்க.
முதல் வண்டி நீங்கள் பார்க்குறதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி செக்மெண்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவிங் ஸ்கில், அதாவது புதுசாக டிரைவிங் ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க, ஒரு சீனியர் சிட்டிசன் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கார் வந்து ரொம்ப நாளாக கேட்டுருக்காங்க. ஸோ ஒரு ஆட்டோமேட்டிக் கார் கொண்டு வந்திருக்கோம். 2015இல் single owner vehicle, complete showroom service. Car interior பாருங்கள், உங்களுக்கு இனி மியூசிக் பிளேயர் கூட மாட்டலாம். கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜென்யூனாக அந்தளவுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் எக்ஸ்ட்ரா ஒர்க்கெல்லாம் எதுவும் பண்ணாமல், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் ரொம்ப கேட்சியாக இருக்குது. டயர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா டயரும் பார்த்திங்கன்னா ஒரு 75% டயர் கண்டிஷன் இருக்குது. 3,95,000 தான் நம்ம கோட் பண்ணுறோம். மார்க்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்க, நம்ம ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்போர்ட்டியான இந்த ஜெர்மன் கார் விரும்புகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கார் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். 2014இல் ஒரு single owner diesel engine car. உங்களுக்கு இன்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு கிளாஸாக ஸ்போர்ட்டியாக ரெட் அண்ட் பிளாக்ல உங்களுக்கு இன்டீரியர் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டச் ஸ்க்ரீன் இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா அன்யூஸ்டு 4 டயருமே வந்து பார்த்திங்கன்னா புது டயர் தான். இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். ஸோ லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் உங்களுக்கு ஒரு டீசல் கார், கம்ஃபர்ட் லைன். இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4,10,000 மட்டும் தான். இந்த காருக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா 3 to 325 வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும். இந்த காருக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 lakhs to 350 வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும். அடுத்தது நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Maruti Wagon R latest shape, white கலரில் ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்கக்கூடிய கார் இது. இந்த கார் 2019 வேகனார் VXI. இது ஒரு சிங்கிள் ஓனர் கார் இது.
Single owner car.
ஆமாங்க.
Okay.
இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா TN 50 Thiruvarur registration. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்டில் தான் இருக்குது. கார் இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், வித் உங்களுக்கு எல்லாமே music player, AC, power steering, power windows இது எல்லாமே இந்த காரில் வந்து உங்களுக்கு வந்துடும்.
வேகனார் நல்லா டிமாண்டாக போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. வேகனார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு வந்து ரொம்ப உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,95,000 ரூபாய் இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுறோம். லோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 to 425 வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற கார் வந்து பார்த்தீங்கன்னா 8 சீட்டர் கார் இது.
ஓகே.
செவர்லெட் என்ஜாய். இது ஒரு சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் காருங்க. கார் பாருங்க, ஒரு சில்கி சில்வரில் ஒரு நீட்டான ஒரு கண்டிஷனில் இருக்கும். ரியர் ஏசி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் ஏசி, ஃப்ரண்ட் ஏசி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரோக்கு ஏசி எல்லாமே வந்துருது. அது போக உங்களுக்கு power windows, power steering, Android music player இதெல்லாமே இந்த காரில் அவைலபிள் தான். அது போக டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் வந்து புது டயர், ரெண்டு டயர் வந்து 75% கண்டிஷனில் இந்த கார் இருக்குது. மைலேஜ் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 17 வரைக்கும் இந்த காருக்கு மைலேஜ் கிடைக்கும். இந்த காருக்கு கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,45,000 ரூபாய் இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்டியாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபேமிலி செக்மெண்ட்டுக்கும் சூட்டபிள் ஆகக்கூடிய கார், ஒரு ஸ்விஃப்ட் மாதிரி கலந்த ஒரு கார் தான் இது. மாருதி செலேரியோ. இது ஒரு செகண்ட் ஓனர் காரு, 2014 செகண்ட் ஓனர். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 34,000 கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு.
ஓ, 34,000 தான் ஓடி இருக்குங்களா?
ஆமாங்க, 34,000 தான் ஓடி இருக்கு.
ஓகே.
கார் பாருங்க, ஒரு சில்கி சில்வரில் கார் வந்து உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இன்டீரியரும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்சு, டென்ட்டு இது எதுவுமே கிடையாது. இந்த காருக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,40,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். லோன் வந்து பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா, 2,50,000 to 80 வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும். 2023இல் ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் கொண்டு வந்திருக்கோம். ஒரு டிராவல்ஸ் பர்பஸ் ப்ளஸ் ஒரு ரெட் டாக்ஸி, ஓலா இந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கார் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். 2023 single owner, so latest vehicle, Coimbatore registration தான். கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்குது.
எஃப்சி மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், நல்லாயிருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு Android music player, power windows, power steering இதெல்லாமே இந்த காரில் இருக்குது. ஒரு சின்ன ஒரு ரேக்லிங் நாய்ஸ், கீச் கீச் சவுண்ட் எதுவுமே இந்த காரில் இருக்காது. நீங்கள் வந்து பாருங்கள், செக் பண்ணுங்கள். இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,25,000 நம்ம கோட் பண்ணுறோம். பேங்க் லோன் வந்து பார்த்தீங்கன்னா 4 to 4.5 வரைக்கும் இந்த காருக்கு, ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டும். இப்போ நீங்கள் பார்க்குற கார் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் VDI. இது ஒரு single owner car, diesel engine. So இது ஒரு ரேர் வெஹிக்கிள். கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக எங்கேயும் கிடைக்காது சிங்கிள் ஓனரில். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஷோரூம் சர்வீஸ், 80,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குதுங்க. இது ஒரு சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் தான். கார் உங்களுக்கு silky silver with Android music player, power steering, power windows இதெல்லாமே இந்த காரில் வந்து இருக்குது. காரில் ஒரு சின்ன ஒரு ஸ்க்ராட்ச், டென்ட்டு எதுவுமே கிடையாது. இன்டீரியர் எல்லாமே உங்களுக்கு நீட்டாக சூப்பராக கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உள்ளே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4,60,000 ரூபா மட்டும்தான். லோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 350 above, 4 lakhs பிலோவில் உங்களுக்கு வந்து ஒரு லோன் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு travel purpose, red taxi, Ola, Rapido இந்த பர்பஸ்க்கு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். 2013ல் ஒரு செகண்ட் ஓனர் கார் தான் இது. கார் வந்து பாருங்கள், உங்களுக்கு கிரே கலரில் உங்களுக்கு டீபோ ரெஜிஸ்ட்ரேஷன், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 11 மாதம் இருக்குதுங்க. இந்த கார் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த காருக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,10,000 மட்டும் தான் இந்த கார் கோட் பண்ணுறோம். கஸ்டமர்கிட்ட பேசி உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி நம்ம வாங்கி கொடுக்கலாம். இது ஒரு பார்க் அண்ட் சேல் வெஹிக்கிள் தான். இந்த கார் லோன் உங்களுக்கு எலிஜிபிளாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் ஒரு 2 லேக்ஸ் வரைக்கும் லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற கார் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ. இது ஒரு second owner, Pollachi registration car. White கலரில் ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்குற கார் இது. இந்த பிரியோ வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஆப்ஷன். காரில் உங்களுக்கு power steering, power windows, music player with பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங்லேயே வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆப்ஷன், ஏசி இதெல்லாமே காரில் வந்துருது. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். இது ஒரு பெட்ரோல் கார் தான் இது. இந்த காருக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா 2 to 2.25 வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2014ல் ஒரு சிங்கிள் ஓனர் நேனோ கார் தான் இது. வெளியில் எங்கேயாச்சும் ஒரு சிட்டி டிரைவ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிளாஸாக இருக்குது. ஒரு டாக்டர் யூசர் வெஹிக்கிள் தான் இது. 2010 சிங்கிள் ஓனர், சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன், வெறும் 49,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. காரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்கும். கார் வந்து உங்களுக்கு ட்விஸ்ட் மாடல். ஸோ உங்களுக்கு power steering, power windows, music player, Bluetooth system இதெல்லாமே இந்த காரில் அவைலபிள். எல்லாமே கம்பெனி ஃபிட்டிங், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கிடையாது. ஸோ இந்த காருக்கு கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,45,000 ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க யார் வந்தாலும், சொந்த வீடு இருக்கிறவங்க, ப்ரொஃபைல் நல்லா இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 to 1.10 வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும். ஒரு லேட்டஸ்ட் 2017 கிராண்ட் i10. இது ஒரு சிங்கிள் ஓனர், கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது இந்த காரு.
ஓ, சிங்கிள் ஓனர் வண்டி இல்லைங்களா?
சிங்கிள் ஓனர் வண்டி, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன், கிரே கலரில் இருக்குது. கார் ரொம்ப நீட்டாக இருக்கும். டயர்ஸ் நாலுமே அன்யூஸ்டு டயர்ஸுங்க, நாலுமே புது டயரு. கார் வந்து உங்களுக்கு பெட்ரோல் வெஹிக்கிள், மேக்னா. மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிட்டு வாங்க. இந்த கார் வந்து நம்ம கிட்ட தான் ப்ரைஸ் கம்மி. கார் இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இன்டீரியர் பாருங்க, எல்லாமே அந்த கார் வந்து ஒரிஜினாலிட்டியாக உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். மியூசிக் பிளேயர் எல்லாமே இருக்குது இந்த காரில். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ், ஏர் பேக்ஸ், அது போக ரியர் ஏசி இதெல்லாமே இந்த காரில் வந்துருதுங்க. டயர்ஸ் நாலுமே வந்து பிராண்டட் அப்போலோ டயர்ஸ் தான். இந்த காருக்கு ப்ரொஃபைல் நல்ல கஸ்டமர் வந்தாங்கன்னா இந்த கார் ஒரு 4.25 லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துட்றேன். இந்த காரோட ப்ரைஸும் 4.25 லட்ச ரூபா தான் நாங்கள் கோட் பண்ணுறோம். ஃப்ரீயாக இந்த கார் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஜீரோ டவுன் பேமெண்ட்லாம் வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த கார் வந்து நீங்கள் சொந்தமாக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் கார் தான். மாருதி 800 standard type. So உங்களுக்கு வித்தவுட் ஏசியில் தான் வரும். கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2009ல் செகண்ட் ஓனர். கார் ரொம்ப நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினாலிட்டியாக அப்படியே இருக்கும். சில்கி சில்வர் கலர். 2030 வரைக்கும் எஃப்சி வேலிட். 1,35,000 கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த கார் நம்ம பண்ணி கொடுக்கலாம். 2017ல் ஒரு சிங்கிள் ஓனர் ஹோண்டா ஜாஸுங்க இது. இது ஒரு கம்ப்ளீட் ஃபுல் ஆப்ஷன் காருங்க. ஹோண்டா ஜாஸில் விஎக்ஸ். இன்டீரியர் பாருங்க, மியூசிக் பிளேயர், வால்யூம் கண்ட்ரோல் பண்ணுற option, plus rear wiper, defogger, fog lamp, music player, air bags இதெல்லாம் வருது. இன்டீரியர்லாம் பாருங்கள், ஒரு ப்ரீமியம் லுக்காக இந்த கார் வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த காரில் ஒரு ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே பார்க்க முடியாது, பெருசாக இல்லை. கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,30,000 ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த கார் வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் சொந்தமாக்கலாம்.
சார், நீங்கள் இப்போ எந்த மாதிரிங்க சார் காரில் கொடுத்துட்ருக்கீங்க?
கார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சர்வீஸ் ரெக்கார்டட் கார் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கொடுக்குற கார் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி கார் மட்டும் தான் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்போ தான் நாளைக்கு வந்து கம்ப்ளைண்ட்ஸ் இதெல்லாம் வந்து அதிகமாக வராது. கார் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இப்போ கார் இங்கே இருக்கிற கார்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எந்த கண்டிஷனில் இருக்குன்னு. மெயினாக குவாலிட்டி வந்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லி பார்க்குறோம்.
மேக்ஸிமம் சிங்கிள் ஓனர் கார்ஸ் இருந்துச்சு, service records,
Maximum single owner car, Coimbatore number எல்லாமே இருக்குது. நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். டாப் கியர் கார்ஸ்க்கு நீங்கள் வாங்க, உங்களுக்கு என்ன பண்ணணுமோ நான் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். நான் ஹோண்டா அமேஸ் பார்க்குறீங்க. 2020ல் ஒரு சூப்பரான அழகான ஒரு சூப்பர் செடான் கார் தான் இது. சிங்கிள் ஓனர், கம்ப்ளீட் ஷோரூம் சர்வீஸோட வெஹிக்கிள் இது.
சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குது இல்லைங்களா?
சர்வீஸ் ரெக்கார்டு இது அவைலபிள். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 lakh something kilometre run ஆயிருக்கு. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸில் வந்து எஸ் மாடல் இது. காரில் வந்து உங்களுக்கு power windows, power steering, music player, Bluetooth system, அது போக உங்களுக்கு ஸ்டேரிங்லேயே வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுற ஆப்ஷன், இது எல்லாமே காரில் வந்துடுது. கார் பாடி லைன் பாருங்கள், எட்ஜஸ் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு அந்த ஷார்ப் எட்ஜஸ் வந்து நல்லா நீட்டாக கிளியராக உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு கலரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கேட்சியாக கார் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லுக் கொடுக்கும்.
புது கார் மாதிரியே அது இருக்கு இல்லைங்களா?
புது கார் மாதிரியே இருக்கும். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 540 கோட் பண்ணுறோம். ப்ரொஃபைல் நல்ல கஸ்டமராக இருந்தாங்கன்னா ஃப்ரீயாகவே இந்த கார் வந்து லோன் பண்ணிவிட்டு ஜீரோ இனிஷியல் பேமெண்ட்டில் தாராளமாக பண்ணலாம். 2011ல் ஒரு ஆல்டோ கார் தான் இது. கார் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டில் தான் இந்த கார் இருக்குது. கார் வந்து ஒரு சேல்ஸுக்காக கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. கார் உங்களுக்கு பாடியிலலாம் பாருங்கள். எக்ஸ்டீரியர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நீட்டாக நல்லா தான் இருக்குதுங்க. காரை பாருங்கள். கலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆல்டோவான அந்த கேட்சியான கலர் தான். இந்த காருக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,25,000 ருபீஸ் கஸ்டமர் கேட்குறாங்க. நீங்கள் டேரெக்டாக இந்த காருக்கு வந்து பாருங்கள், பார்த்து நீங்கள் பேசுங்க. நான் கஸ்டமர்கிட்ட பேசி நான் வாங்கி தரேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார், ஒரு ஃபேமிலி செக்மெண்ட் கார் தான் இது. 2009 single owner car, Chennai registration தான். ஆனால் கம்ப்ளீட் ஷோரூம் சர்வீஸில் இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டட் கார் தான் இது.
ஓ, ரெக்கார்ட் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, காரோட டயர்ஸ்லாம் பாருங்கள், இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டயர் நாலுமே வந்து புது புது டயர்ஸ் தான். இந்த கார் எடுத்திங்கன்னா எந்த ஒரு வேலையும் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கார் நீட்டாக கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Single owner, service recorded car. இந்த காருக்கு கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,15,000 ரூபாய் இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2029 அல்லது 30 வரைக்கும் இந்த காருக்கு எஃப்சி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா டெட்சன் ரெடிகோ. இது ஒரு சிங்கிள் ஓனர் கார். இது இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு Trichy registration car. So car வந்து உங்களுக்கு ரொம்ப நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கார் உங்களுக்கு டயர்ஸ் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு பாடி லைன் ஆகட்டும், ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே பெருசாக இல்லை. கார் வந்து உங்களுக்கு ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கார் இன்டீரியர் ஆகட்டும், மியூசிக் பிளேயர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2,55,000 ரூபா இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். இந்த காருக்கு லோன் எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா 2 to 2.25 வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரொஃபைல் நல்லா இருக்கணும். பெஸ்ட் ப்ரொஃபைலாக கொடுத்தீங்கன்னா 2.25 கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ கேட்டன் ஆட்டோமேட்டிக் கார். இது வந்து ஆமாம், ஆட்டோமேட்டிக் கார்னால உங்களுக்கு டிரைவிங் பழகிறக்கெல்லாம் இந்த கார் வந்து ரொம்ப சிட்டி டிரைவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
ஆட்டோமேட்டிக் இல்லைங்களா?
2016இல் செகண்ட் ஓனர் கார் இது. 49,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Complete showroom service car.
Okay.
Service ரெக்கார்டுனால நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் ரொம்ப நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சிடென்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,40,000 ரூபா இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். லோன் வந்து பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா டாடா நெக்ஸான். இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டி இருக்கக்கூடிய கார், உங்களுக்கே தெரியும். கார் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஆப்ஷன் எக்ஸ்ஜெட்டில் இது ஒரு செகண்ட் ஓனர் கார். கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1,00,000 கிலோமீட்டர் பக்கம் ஓடி இருக்குது. இது ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டயர்ஸ் நாலுமே உங்களுக்கு புது டயர் தான். ஸோ அந்த டயர் பிரச்சனையெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு அந்த செலவெல்லாம் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. 2019இல் செகண்ட் ஓனர் கார் இது. ஸோ இந்த கார் வந்து நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். மார்க்கெட்டில் நல்லா சர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக நம்ம கிட்ட வாங்க. 5,50,000 ரூபா கோட் பண்ணுறோம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 5 to 5.5 வரைக்கும் லோனே கிடைக்கும். டேரெக்டாக நம்ம டாப் கியர் கார்ஸ்க்கு விசிட் பண்ணுங்கள். 2017இல் ஒரு சிங்கிள் ஓனர் டீசலில் ஒரு நெக்ஸான் கொண்டு வந்திருக்கோம். XZ plus. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் காரு. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வந்து ரேர் தான் உங்களுக்கு இப்போது. ஸோ இந்த நம்மக்கிட்ட டீசல் கார் இருக்குது. இந்த காரில் ஸ்போர்ட்ஸு, சிட்டி டிரைவ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இக்கோ மோடு வர மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது. காரில் மியூசிக் பிளேயரு, ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காரில் வருது. Back wiper, defogger, rear AC, front AC, push button start, auto mirror வருது. ப்ரைஸ் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபா கோட் பண்ணுறோம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 5 to 5.5 லட்ச ரூபா இந்த காருக்கு நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம். காரும் உங்களுக்கு பாடி ஸ்டெபிலிட்டி நல்லாயிருக்கும். நம்மகிட்ட 2 நெக்ஸான் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி வேகனர். திருப்பி நான் உங்களுக்கு மாருதி வேகனர் கொண்டு வந்திருக்கோம். 2022இல் ஒரு single owner Coimbatore registration car தான் இது. கார் உங்களுக்கு சில்கி சில்வர் கலரில் உங்களுக்கு வந்து கார் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5,50,000 ரூபா இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். 5,10,000 ரூபா வரைக்கும் இந்த காருக்கு வந்து லோன் கிடைக்கும். 40,000 ரூபா இருந்தால் இந்த காரை நீங்கள் சொந்தமாக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 5,10,000 ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதே மாதிரி இன்னொரு கார் இருக்குது. அதுவும் 2022 சிங்கிள் ஓனர். ஸோ அந்த காரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேம் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் தேடி பாருங்க, 2022 வேகனர் 5,50,000 ரூபாய்க்கு கிடைக்குதான்னு பாருங்க. ஒரு 7 சீட்டர் கார் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 2023 model, 24 registration, single owner, RXL Triber. இது ஒரு 47,000 கிலோமீட்டர் பக்கம் ரன் ஆயிருக்கு. உங்களுக்கு இந்த கார் வந்து கம்ப்ளீட் ஷோரூம் சர்வீஸ். கலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்டில் வர ஒரு ப்ரௌன் கலர் தான் இது. கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ள மியூசிக் பிளேயர், ப்ளூடூத் சிஸ்டம், 2 air bag, ABS, இது எல்லாமே இந்த காரில் வருது. இந்த கார் புது காரோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 8,85,000 ரூபா இந்த காரோட ப்ரைஸ் வருது. செகண்ட்ஸ் இந்த கார் வந்து நம்ம கிட்ட வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 6,25,000 ரூபா வருது. இந்த காருக்கு ப்ரொஃபைல் நல்ல ப்ரொஃபைல் கஸ்டமர் வந்தீங்கன்னா 6,10,000 ரூபா இந்த காருக்கு லோன் கிடைக்கும். இந்த கார் வந்து ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா போட்டிங்கன்னா இந்த கார் நீங்கள் சொந்தமாக்கலாம். 7 seater car.
Sir okay sir, இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக எல்லா காரும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க.
சரிங்க.
இப்போ நம்ம ஷோரூம் இன்னொரு டைம் எங்கே இருக்குன்னு சொல்லிடலாங்க சார்.
நம்ம ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் போத்தனூர் டு செட்டிபாளையம் ரோட்டில் Eashwar Nagar பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் மணி ஸ்டோர்ஸ்னு இருக்குது. அந்த மணி ஸ்டோருக்கு ஆப்போசிட் கட்டில் நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆயிருக்குது.
ஓகே சார், இப்போ வந்து கஸ்டமர் வந்து நேரில் பார்க்குறாங்க அப்படின்னா மெக்கானிக்கலாக கூட்டு வந்து பார்க்கலாங்களா எப்படிங்க சார்?
தாராளமாக மெக்கானிக்கை வந்து கூட்டிகிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல மெக்கானிக்காக கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம கார் வந்து எல்லாமே இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தான் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வரது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தாராளமாக மெக்கானிக் கூட்டிகிட்டு வாங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். வெளியிலையும் நீங்கள் ப்ரைஸ் எல்லாம் விசாரிச்சுட்டு வாங்க, குவாலிட்டி செக் பண்ணுங்கள். நம்மகிட்டையும் ப்ரைஸு குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட குவாலிட்டி வந்து நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே சார், எல்லா கார் மாடல்ஸுமே பார்த்தோம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் தகுந்த ப்ரைஸ் ரேஞ்ச் தான் இருக்குது.
ஆமாங்க
மினிமம் 1 லேக்லேருந்து மேக்ஸிமம் ஒரு 6 லேக் வரைக்கும் தான் நம்மகிட்ட கார்ஸ் இருக்குது.
ஆமாங்க, எல்லாருமே கார் வாங்கணும்னு சொல்லி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே சார், இப்போ வந்து பேங்க் லோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு ஒவ்வொரு காருக்கு தனித்தனியாக சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி எல்லாத்துக்கும் பண்ணி தந்துடுவீங்க இல்லைங்களா சார்?
ஆமாம், பண்ணி கொடுத்துர்லாங்க. பேங்க் டைப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 பேங்க் வந்து நம்ம கூட டைப்பில் இருக்காங்க. ஸோ நீங்கள் நம்ம ஷோரூமுக்கு வந்தால் மட்டும் போதும், மிச்சம் எல்லாமே வந்து நம்ம டீம் வந்து சப்போர்ட் பண்ணி டெலிவரி பண்ணி வெளியில் அனுப்பி வைக்கிற வரைக்கும் எல்லா ஒர்க்கும் உங்களுக்கு வந்து நம்ம டீம் வந்து சப்போர்ட் பண்ணி முடிச்சு கொடுப்பாங்க.
ஓகே சார், இப்போ வந்து வீடியோவில் பார்த்துருக்கிற கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக நான் கார் புக் பண்ணணும்னு நினச்சா என்னங்க சார் பண்ணலாம்?
உடனே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் கொடுத்துச்சுன்னா நீங்கள் அதில் உங்கள் contact நம்பர் கொடுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு எங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்து contact பண்ணிடுவாங்க. உங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த 3 நம்பரில் நீங்கள் எந்த நம்பருக்கு வேணாலும் contact பண்ணுங்கள்.
ஓகே சார், contact நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அதை வந்து வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணாலும் நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணுவீங்க இல்லைங்களா?
வாட்ஸ்அப் நீங்கள் பண்ணாலும் போதும். 3 நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தாராளமாக நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
Okay sir, thank you sir.
Okay, thank you.